வணக்கம் என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா முகமது முர்த்தலா சித்திரைவு கிராமம் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம் நம்ம வந்துட்டு இப்போ ஈபிக்கு கரண்ட்டு கட்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நம்மளுக்கு த தோட்டத்துக்கு கரண்டு கரண்ட்டுக்காண்டி மோட்ரு மாட்டுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இது வரைக்கும் வந்த ரெஸ்பாண்ட் எதுவும் வரலை இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம கேடக் சோலார் கம்பெனியோட இது ரீல்ஸ் பார்த்தோம் ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் அப்போ பார்க்கும்போது வந்துட்டு நிறைய இடத்துல பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்போ அவங்கள காண்டாக்ட் பண்ணோம் அலெக்ஸாரை காண்டாக்ட் பண்ணோம் மார்க்கெட்டிங் மேனேஜர் அப்போ வந்து அவர் ஒரே நாளில் என்ன காண்டாக்ட் பண்ணப்போ அவர் டீட்டெயில்ஸ்லாம் சொன்னார் தெளிவாக அதுக்கடுத்து என்ன பண்ணோம் புக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சைட்டுக்கே வந்து வந்துட்டாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஹாஃப் டேயில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டாங்க எல்லாத்தையுமே எல்லா எக்யூப் எல்லா எக்யூப்மெண்ட்ஸையுமே ஹாஃப் டேல இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டாங்க ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பொறுமையாக எதுவுமே கோவப்படாமல் நல்லா நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு ஒர்க் எல்லாமே மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்ல மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க வேறு யாருக்கும் நம்மளுக்கு சோலார் மூலயமா வந்து வாட்ரு பம்பு போடணும் அப்படின்ட்டு நம்ம கேட்டக் சோலாரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் யூஸ் பண்ணி பாருங்க நல்லாயிருக்கும்